Hey dude. Hi, Anthony.
வணக்கம், நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். வந்து இன்னைக்கு உங்களுக்கு சீக்கிரம் சொல்லிடுறோம்.
ம்.
இவர் பேர் வந்து தனசேகர்.
ம்.
யாரெல்லாம் கெஸ் பண்ணீங்களோ தனசேகர்னு வாங்கினீங்களோ பாராட்டுங்கள். பாக்கி என்னெல்லாம் போத்தீங்க, தனலட்சுமிலாம் வச்சிங்க, சாரி இல்லை தனசேகர்.
ம்.
சரி தனசேகர் சொல்லுங்க, என்ன பேசுறோம் இன்னைக்கு?
சார், நம்ம இங்கிலீஷ்ல வந்து டாக்டர் ரெட்டியோட ஒரு சீரிஸ் ஒன்று பண்ணியிருந்தோம்.
ம்
அப்படியே அதாவது கண்டினியூஸாக நாட்கோல வந்து ஒரு ரெண்டு மூணு எபிசோட் பண்ணியிருந்தோம்.
ம்
அது என்னன்னா, நீங்க நீங்க ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தீங்க, போய் டாக்டர் ரெட்டிலாம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அது எனக்கே சர்ப்ரைஸா டாக்டர் ரெட்டி பத்தி ஒரு வீடியோ பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அடுத்து இதை பண்ணு அதை பண்ணு, நீங்க அது அப்படியே சீரியஸாவே போயிடுச்சு தனியா.
ம்
ஸோ அப்போ இதெல்லாம் நடந்த அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு ஓரளவுக்கு நான் ரிசர்ச் பண்ண அப்புறம் இந்த ராஜு நன்னபுனேனியா இருக்கட்டும், நாட் நாட்கோவோட சிஓ, அவரை பத்தி நீங்க சொன்னீங்க, அதுல இருக்க ஆளு ரொம்ப மூலக்காரரா, லைக் அவர் சார் மாதிரி. ஸோ அவர் போன அப்புறம் என்ன பிரச்சனை ஆகுன்றதா மேட்ரு, இப்போ நீ எதுவும் கவலைப்பட வேணாம், அவர் பார்த்துக்குவாரு அப்படின்லாம் சொன்னீங்க. ஸோ அதெல்லாம் நானும் ரிசர்ச் பண்ணும்போது தெரிஞ்சு அவங்களோட சைக்கிள், நீங்க சொன்னீங்க சைக்கிளிக்னு ஒன்று இருக்கும் பண்றா, அதை போய் பார்த்துருவா அப்படின்னீங்க. இந்த three years one five years once வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பேட்டன்ட் அந்த எக்ஸ்பீரி ஆகிறத பொறுத்து சைக்கிள்ஸ் ரன் ஆகிட்டே இருக்கும். அப்பயே நான் வந்து சொல்லும்போது சார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது மாதிரி ஆகலாமா அப்படின்னு நான் கேட்கும்போது, அப்போ பேட்டன்ட் முடிய போகிறது போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து அதை ரிசல்ட்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். திருப்பி அந்த பேட்டன்ட்ல இது திருப்பியும் அவங்ககிட்ட நூற்றி எண்பது பேட்டன்ட் இருக்கே சக்ஸஸ் ஆகணும்னு சொன்னீங்க. ஸோ இது எல்லாமே ஓவராலாக கம்பைன் பண்ணி இந்த நாட்கோ டமால் டுமால் டமால் டுமால்னு சார் சொல்ல சொல்ல அவங்க எல்லாரும் பயந்துனே இருக்காங்க, என்னதான் என்னதான் இதுன்னு தெரியாம. ஏன்னா இப்போ வியூவர்ஸ்ல நிறைய பேருக்கு ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது, பேங்க் ஸ்டாக்ஸ்லாம் புரிஞ்சுக்கிறாங்க சார், ஐடி ஸ்டாக்ஸ்னா ஓகே இவங்க சர்வீஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு காசு வருது, இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஒரு பர்டிகுலரா ஃபார்மா செக்டர் ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ட்ரக்ஸ் பேரு, நம்ம யூஸ் பண்ற வேர்ட்ஸ், இதெல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்களுக்கு ஜென்ரலா வந்து இந்த பஸ்ன்னு சொல்ல அவங்க வர்றதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இது எப்படி புரிஞ்சுக்கலாம் இந்த ஃபார்மா?
ரொம்ப சிம்பிள், வியாபாரம் செய்யறது தான் அது.
ம்
சரியா? உன் மளிகை கடை வச்சுக்கோ. மளிகை கடையில் வந்து அவன் பொருள் தயார் பண்ணதில்லை, அவன் பொருள் வாங்குறான், பொருளை விற்கிறான், அதில் ஒரு மார்ஜின் போட்டு லாபம் சம்பாதிக்கிறான்.
ம்
சரியா? நினச்சி பாரு, ஒன் கிராமத்தில் ஒன் கடை தான் இருக்குது, ஒரே ஒரு கடை,
ம் என் கடை தான் ஒன்றே ஒரு கடை. ஆ ம்
வேற யாருக்கிட்டையும் கடை இல்லை. உங்கள் கிராமத்தில் யாருக்காவது ஒரு பொருள் வேணா ஒன் கடைக்கு தான் வாங்கணும்.
ம்
சரியா?
ம்
ஸோ நீ சென்னையில் வந்து பொருளை வாங்கிட்டு நீ போய் சைக்கிள் எடுத்துன்னு கிராமத்தில் போய் விற்கிற.
ம்
நீ சென்னையில் ஒரு ரூபாய் வாங்குற, கிராமத்தில் போய் ரெண்டு ரூபாய்க்கு விற்கிற.
ம் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபான்னு வச்சுக்கலாம். ஆ
உனக்கு என்ன ஃபேருன்னு தோணும் நீ விற்கிற.
ம்
கிராமத்தில் இருக்கவங்களாம் நீ நினைக்கிறது ஃபேருன்னு நினச்சிட்டு, ஏன்னா அது சென்னைக்கு போகணும், சென்னைக்கு போனால் ஒன்று வாங்கினா சீப்புன்னு வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ இதில் என்ன பிரச்சனைனா, இதுதான் நாட்கோ. சரியா? நாட்கோக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறாங்க, ட்ரக்ஸ் தயார் பண்ணுறாங்க.
ம் ஆனா பிளான்ட்லாம் இருக்குதே கேட்குறாங்களே.
அவங்க ட்ரக்ஸ் தயார் பண்ணலை, பர்மிஷன், ட்ரக்ஸ் தயார் பண்ண பர்மிஷன் தான் இருக்கு அவங்க கிட்ட. பிளான்ட் வச்சுருக்காங்க. அவங்க பிளான்ட் வந்து உன்னோட மளிகை கடை மாரி, அந்த சம்புடு மாரி, அதில் நீ அரிசி போடுவ, பருப்பு போட்டு விற்கிற, அந்த சம்புடு தான் அவங்களுக்கு ஃபேக்ட்ரி.
ம் ம் ஓ ஆ ஓகே ஓகே ஆ ஆ
அதுதான் அந்த சம்புடு உள்ள நீ அரிசி பருப்பு போடுறதுல அதான் பர்மிஷன்.
ம் ம்
அந்த பர்மிஷன் தான் பேட்டன்ட். அந்த பேட்டன்ட் இருக்க வரைக்கும் அரிசி விழும். அந்த பேட்டன்ட் இனிமேல் கேன்சல் ஆயிடுச்சுன்னா, பர்மிஷன் கவர்மெண்ட் பர்மிஷன் போயிடுச்சுன்னா ஒப்ப முடியாது.
ம். ம். ஆ.
புரிஞ்சுதா?
சரி சார். ஆ.
ஸோ அதான் ஆச்சு.
ம்.
ஸோ ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தயார் பண்ணலாம், இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, சரியா?
ம். ம்.
இவ்வளோ மூட்டை அரிசி தராங்க, நீ விற்கலாம்.
ம்.
நீ ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்தையே எல்லா மூட்டையும் வித்துட்டேன்னா பாக்கி ஆறு மாசத்துக்கு ஒன்றும் இல்லை வைக்கிறதுக்கு.
ம். நான் திருப்பி போயிட்டு அத தயாரிக்க முடியாதா?
இல்லை, ஏன்னா பர்மிஷன் அது மாரி இருக்கு,
ஓ! பெர்மிஷன்ல இவ்வளோ தான் நீ தயாரிக்கணுன்ற மாரி இருக்குது.
அது மாரி. சரியா? நான் சிம்பிளா சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன்.
ஓ! ஆ சிம்பிளா அதான், அதான். ம்.
சரியா?
ம், ம்.
அது மாரி இருக்கு.
ம்.
ஸோ இவ்வளோதான் தயார் பண்ணிட்டாங்க, முழு வருஷத்துக்கு விற்கலாம்னு வச்சிருந்தாங்க.
ம்.
ஆனா டிமாண்ட் இருக்கிறனால எல்லாத்தையும் வித்துட்டாங்க, லாபம் வருதுன்னு.
ம்.
ஏன்னா நிறைய பேர் மக்கள் சொல்றாங்க அவசரமா வேணும், சரி ரெண்டு ரூபாய் தானே, நான் மூணு ரூபாய் தரேன் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையும் வாங்கி போயிட்டாங்க.
ம். ம்.
இவங்களும் சீக்கிரம் வித்துடலாம்னு வித்துட்டாங்க, எல்லா பணமும் போயிடுச்சு.
ம்.
இப்போ புதுசா ட்ரக் வந்து வரும்போது தான் திருப்பி அதை விற்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஆனா இதுல என்ன தெரிய வருதுன்னா, இந்த பேட்டன்ட் இருக்குல்ல, அந்த நிற்கும் போது இவங்களுக்கு என்ன ஆகும்னு தெரிய வந்துருச்சு.
ம். ஓகே. ஆ.
இதான் நான் சொன்ன சைக்கிள். ஆனா don't worry சொல்லியிருக்கிறவர், இந்த பர்மிஷன் போனாலும் இன்னும் நாலஞ்சு புது பர்மிஷன் போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
சரியா?
ம்.
வேற சப்ளையர் இருக்கான், அவன் எனக்கு பர்மிஷன் தரான், ஸோ மளிகை கடை ஓடும், நீ என்னை நம்புங்கிறான், அது நீ நம்பணும்.
ம். ஆமா. நான் படிக்கும்போதும் நீங்க சொன்ன மாரி தான். நான் படிக்கும்போது நூத்தி எண்பது பேட்டன்ட் கையில வச்சிருக்காரு. பேட்டன்ட் ஃபோர்ன்ற அப்ளிகேஷன் போட்டு.
கரெக்ட். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை நம்பு, என் கடை ஓடும், ஓடாதீங்க நம்.
ம். ம்.
சரியா? கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்றாரு, don't worry, I'm here, நான் தரேன்.
ம். ம். ம்.
இவர் சப்ளை பண்ணாட்டாலும் நான் வேற சப்ளையர் ரெடியாக வச்சிருக்கேன், நாளை காலை அரிசி வந்துடும்.
ம்.
சரிங்களா? அதுதான் சைக்கிள்.
ம். ம்.
நாட்கோட பிஸ்னஸ் இதாக தான்.
ம்.
ஸோ இதுக்கும் டாக்டர் ரெட்டிக்கும் என்ன வித்தியாசம்னா, டாக்டர் ரெட்டி வந்து அவர் வந்து இதுவும் செய்கிறாரு நாட்கோ பிஸ்னஸும்.
ஆ அததான் கேட்க வந்தேன் அடுத்தது. ம்.
ஆனால் அவரோட மெயின் பிஸ்னஸ்னா அவரும் வந்து அவரே ட்ரக் டிஸ்கவர் பண்ணியிருக்காரு, ஆர்என்டி பண்ணி அவரே தனியாக வந்து ட்ரக்ஸ்லாம் டிஸ்கவர் பண்ணி அவர் ட்ரக்ஸை விற்கிறாரு.
ஓ! Okay, okay. ஆ கரெக்ட்.
ஸோ ரெண்டும் இருக்கு.
ம்.
இது வந்து நீ ரிலையன்ஸ் கடைக்குள்ளே போகிறது மாரி, நீ வந்து ஆசீர்வாத் ஆட்டா வாங்கலாம், இல்லைன்னா ரிலையன்ஸ் ஆட்டா வாங்கலாம்.
ம். ம்.
ரிலையன்ஸ் ஆட்டா வந்து ரிலையன்ஸ் கடையோட ரெண்டு ரூபாய் கம்மி.
ஆமா. ஆ.
ஆசீர்வாதானா அது ஆசீர்வாதம் இருக்கு.
ம்.
டாக்டர் ரெட்டி நாட்கோல வந்து ஆசீர்வாதம் ஒன்று தான் இருக்கா, அவன் நாட்கோன்னு சொந்தமாக ஒன்றும் கிடையாது.
ம், ம். Okay, okay. ஆ புரியுது, புரியுது, புரியுது.
சரியா? ஆனா நீ ரிலையன்ஸ் கடைக்குள்ள போனேன்னா, நீல்கிரிஸ்குள்ள போனேன்னா அவங்க அரிசி பருப்பு இருக்கு, இல்லாட்டா இது ஆமா உனக்கு என்ன பிராண்ட் வேணுமோ அந்த பிராண்ட் ரெண்டு ரூபாய் கொடுத்து வாங்கிக்கோ, உனக்கு ரெண்டு ரூபாய் கம்மி வேணும்னா என் பிராண்ட் எடுத்துக்கோ.
ம். ம். வேற ஒரு கடையோடது இருக்கும். ம். என் பிராண்ட் எடுத்துக்கோ. ம்.
ரெண்டு ஆனா அதே சிமிலர் மெடிசன் அது மாரி தான்.
ம்.
அதான் டாக்டர் ரெட்டி செய்யறது.
ஓகே. ஆ.
அதனால தான் டாக்டர் ரெட்டி ரொம்ப பெருசு. சரியா? முன்னாடி வந்து டாக்டர் ரெட்டி வாங்க முடியாது மாதிரி இருந்தது. ஸ்பிளிட்டுக்கு முன்னாடி இங்க இருந்தது வேற.
எங்க ஏறிடுச்சு பிரைஸ்.
ஆமா சரியா?
ஆ. ம்.
நீ ஒரு வீடு ஒரு மாசம் வாடகை கொடுத்து தான் அந்த ஷேரை வாங்க முடியும்.
ஆமா சார்.
சரியா? அது மாரி ஆமா அது மாரி இருந்தது.
எக்ஸாக்ட்டா. ஆ.
அவங்க போனா போடுதுன்னு ஒண்ணுக்கு அஞ்சுன்னு ஆக்கி திறந்து விட்டாங்க.
ம்.
இப்போ டப்புன்னு இறங்குது. அதுக்கப்புறம் மார்க்கெட்ல போட்டு அடிச்சாங்க. ஏன்னா இப்போ நீ பேச போறியா அடுத்த டாபிக் கே கேள்வி கேட்க போறியா?
ம். இன்ட்ரெஸ்ட் ரேட்டா சார்?
ஆ இன்ட்ரெஸ்ட் ரேட் டேரிஃப் பத்தி பேச போறல, ஆ அதை பயந்துட்டு இப்போ அடிச்சு அடிச்சிருக்காங்க அதை.
ஆமா. ம். ம்.
ஸோ இன்னும் டிஃபன் காஃபி ரேஞ்சுக்கு வந்துருச்சு, நாட்கோ ரேஞ்சில் இருக்கு. ஸோ நீ நாட்கோவை கம்பேர் பண்ணும்போது இது இன்னும் பிரமாணமான கம்பெனி.
ம். ஆனா நீங்க ஃபண்டமெண்டல்ஸ் நான் பார்க்க சொல்லும் போது இதோட பின்னு நான் பாக்குறேன், இந்த இபிஎஸ்ன்னு பாக்குறேன், அது எல்லாமே எனக்கு நாட்கோ தானே அதிகமா இருக்கான்.
ம் அது பயத்து நாட்கோட போன வாரம், அதுக்கு முன்னாடி டாக்டர் ரெட்டியும் நாட்கோ இப்படி தான் இருந்தது. இப்போ டாக்டர் ரெட்டி டபக்கு நீங்கள் போய் நிற்குது. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, இது வந்து போன earnings, future earnings doctor Reddy P E பார்க்கும்போது பி வந்து ஏறிடும் திரும்பி.
ஓகே, ஏன்னா அவங்க கிட்ட
எட்டு ஏழு எட்டுலேருந்து பதினஞ்சு பதினெட்டுன்னு வந்துடும்.
ம்
ஏன்னா ஏர்னிங்ஸ் வந்து இருக்காது.
ம் ஓகே
ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு கொஞ்சம் வலி இருக்கும் நாட்கோல.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் திருப்பி ஏறும், ராக்கெட் மாரி ஏறும்.
ம் இப்போ இன்னொரு டவுட் வருது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவன் நூத்தி எண்பது பேண்ட் வச்சிருக்கான், நூத்தி எண்பது பேண்ட் ஒரு சக்சஸ் ஆகலன்னா?
அப்படின்னா நீ பிஸ்னஸ்ல பார் கேரண்டியே கிடையாது.
இல்ல சார், பயம் வருது இல்ல.
ஆமாம், நீ மளிகை கடை போட்டால் யாராவது வந்து இவனாவது வந்து தீ வச்சுட்டானா, யாராவது ஜெலஸாக இவன் கடை மேலே தீ வச்சுட்டு போயிட்டானா, ஸோ நீ ராத்திரி தூங்க முடியாம தூங்க இல்லாம நீ மளிகை கடைக்குள்ளேயே உட்காந்து பார்த்துட்டு இருப்பியா?
நான் ஒரு சிசிடிவி
யாராவது வந்து தீ வைக்கிறாங்கன்னு மாட்டா இல்லை, தூங்குவே இல்லை.
எங்களுக்கு அந்த பிரைஸ் இறங்கின உடனே எங்களுக்கு தீ வச்ச மாதிரி தான் இருக்குது. அப்ப நாங்க என்ன பண்றது?
அதான் நான் சொல்றேன், நான் it's no guarantee. அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
ம்
ஏன் உங்களுக்கு பயம் வருதுன்னா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது நாட்கோ என்ன செய்யறாங்க.
ஆ அதுக்காக தான்.
நீங்க எப்படி வாங்குனீங்க? ஓ எல்லாரும் வாங்குறாங்களா, நானும் வாங்கிடுறேன்.
ஆ
ஓ எல்லாரும் வாங்கினாங்க, இப்போ எல்லாரும் விற்கிறாங்களா, ஏன் எல்லாரும் விற்கிறாங்க, எதுக்கு விற்கிறாங்க, என்னாச்சு, ஐயோ நானும் வித்துடணுமா?
ம் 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 ம்
சரியா? நீ எல்லாரும் பார்த்து கூட்டம் பார்க்குற.
ம்
எங்க அப்பாவோட கதை ஒன்று சொல்றேன்.
ஆ
அவர் வெளியூர் போனாரு, சரியா? ஆறு மாசம் அந்த ஊர்ல இருந்தாரு.
ஆ ம்
நான் ஊர் பேர் சொல்லல, அப்புறம் அதுதான் பிரச்சனை எனக்கு. சரியா?
ம்
அவர் வந்து அந்த ஊரு யூரோப்ல இருந்தாரு, சரியா? ஆறு மாசம் அவருக்கு அந்த ஊர்ல பாஷை தெரியாது.
ஹீரோ ஆ
ஸோ ட்ரைனிங் முடியும் போது அவரும் டைம் ஃப்ரீயா இருந்தது.
ம் ம்
அவர் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது அங்கே. ஸோ இது மாதிரி எல்லாரும் கூட்டமாக போயிருந்தாங்க. ஸோ எல்லாரும் போய் ஒரு பில்டிங் முன்னாடி நின்னாரு.
ம்
அவரும் போய் நின்னாரு. திடீர்னு ஒரு ரெண்டு மணிக்கு கேட்டை திறந்து விட்டாங்க. எல்லாரும் குடு குடுகுடுன்னு உள்ள ஓடினாங்க. எங்க அப்பா உள்ள ஓடு குடு குடுன்னு ஓடினாரு.
ம் ம்
அப்புறம் உள்ள போனா எல்லாரும் அந்த பில்டிங் உள்ள போயிட்டு அம்மாவா ஒரு ரூம் ஒரு ரூம் உள்ள போறாரு.
ஆ
எங்க அப்பாவும் புரியல. சரி ஒரு ரூம்குள்ள போய் பார்த்தோன்னா அது ஒரு ஹாஸ்பிட்டல். எல்லாரும் அவங்க அவங்க குடும்பத்தை எங்க அப்பா ஆடா பாவிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தாரு.
ஓ
அது மாரி தான் நம்ம ஜனங்க வந்து நாட்கோ இன்வெஸ்ட் பண்றாங்க.
சரி, இப்ப எனக்கு அது ஹாஸ்பிட்டல் தான் உள்ள இருக்கிறதுன்னு நான் வெளிய இருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? உள்ளதான் இறங்கணுமோ? உள்ளதான் இறங்கி படிக்கணும்.
என்ன எழுதிருக்கு?
Do art things.
இது கஷ்டமோ அது செய்யணும்.
ம் அந்த கஷ்டத்தை நீங்க செஞ்சு சொல்லுங்க, நான் பார்த்தே தெரிஞ்சுக்கிறேன்.
பட் நம்ப மாட்டாங்களே. ஏன்னா நாட்கோ ஏழு வரைக்கும் சந்தோஷமா இருக்கு.
ம் ம்
நீங்க சொல்லுங்க, நாங்க அடிப்போம். ஒண்ணு இப்போ நான் எனக்கே வந்து என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து thousand two hundred. I'm sitting at fifty percent loss almost.
ம்
நானும் வாங்கியிருக்கேன்.
பட் ஆனா நான் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குங்க சார்.
நான் வாங்கல.
ஓ
ஏன்னா நம்ம டிஃபன் காஃபி எப்போ ஆரம்பிச்சேன் நான் சேலஞ்சு.
ஆ சேலஞ்ச் எப்போ தான் ஆரம்பிச்சிங்க? ஆனா நான் அப்பயே ஒரு ரெண்டு மூணு, இப்போ ஒரு ரெண்டு மூணு இப்படியே வந்து நிக்குது.
இந்த பாரு, இந்த இன்னிங்ஸ் பத்தி பேசு.
ம் இல்ல சார், நீங்களாம் ஆ.
சரியா? ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து இனி வரையும் நான் நாட்கோல ஃபிஃப்டி பர்சன்ட் லாஸ்ல இருக்கேன். ஓகே,
சரி, திருப்பி ஒரு ஐநூறுரூவா
திருப்பி நான் வாங்கி தான் இருக்கேன். ஐநூறுரூபா போகிறப்போ வாங்குவேன், திருப்பி எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் வாங்குவேன், எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போனாலும் வாங்குவேன். As long as price value இருக்க வரைக்கும்.
வேல்யூ இருக்க வரைக்கும். ம்.
ஆமாம், இப்போ மிஸ்டர் மார்க்கெட் வந்து ஏதாவது பத்தாயிரம் ரூபாய் நாளைக்கு அது வேல்யூ இல்லாமல் இருக்கும்போது தொட மாட்டேன்.
ம். ம். சரி சார், இப்போ ஓவராலாக இந்த பிஸ்னஸை புரிஞ்சு
உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, உங்க ஜனங்க அப்போ வித்துடணுமா?
ஆ
ஏன் ஏன் விற்கணும்? அதான் நான் கேட்பேன்.
ப்ராஃபிட்ல இருக்கும்போதே பண்ணிருக்கணும். நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதான் இப்போ ப்ராஃபிட்ல தானே இருக்கிறோம்.
பிஸ்னஸ்ன்னு செய்யும்போது எதுக்கு வைக்கணும்னா ரெண்டே ரெண்டு ரீசன். உனக்கு பணம் தேவை, வித்துக்கோ. இல்லாட்டா அந்த ஓனர் சரியில்லை, பிஸ்னஸ் சரியில்லை, அப்போ வித்துடு.
ம்.
அது தவிர சும்மா ப்ராஃபிட்ல இருக்கேன்னு வித்தேன்னா அப்புறம் நீ தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற, நீ அப்புறம் ட்ரேடிங் பண்ற, you not doing business.
ம். அதை பண்ணக்கூடாது. அப்போ நான் அதை பண்ணக்கூடாது.
ஆமாம்.
சரி சரி, இப்போ இந்த ரெவில்மெட் ட்ரக் இருக்குல்ல, இதுதான் எக்ஸ்பயர் ஆக போகுதுன்றது தான் நியூஸ்.
ம்
இந்த ரெவில்மெட் ட்ரக்னா நம்ம பார்த்துருக்கு கேன்சர் ட்ரக், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் அது ஒன்றும் சிம்பிளாக சொல்லலாம், இது எக்ஸ்பயர் ஆனாலும் இது என்ன மேட்ரு இப்போதைக்கு, அதனால தான் அந்த ரெவன்யூ வந்துச்சுலாம் நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அந்த ரெவில்மெட்னா என்ன?
கவர்மெண்ட் வந்து ஒரு பேர் கேன்சர் ட்ரக்.
ம்.
கேன்சர் வந்து ஒரு நோவு, சரியா? அது வந்து சாவு, எல்லாருக்கும் பயம்.
ம்.
கேன்சர் இன்ஸ்டிடியூட் நம்ம சென்னையில் போய் பார்த்தோன்னா தெரியும் நிலைமை எப்படி இருக்குன்னு,
ம். ம். கேன்சர் வந்துட்டாலே போல் தான் முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி வந்துடும்.
ரொம்ப கஷ்டம், சரியா?
ஆ.
ஸோ அதில் வந்து இது ஒரு மிரக்கல் ட்ரக், ஒரு ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் கேன்சரை இது ஹெல்ப் பண்ணுது.
ம்.
பிளட் கேன்சரில் ஒரு வெரைட்டி, பிளட் கேன்சர் வந்து ஆயிரம் வெரைட்டி இருக்குது.
ம். ம்.
அந்த வெரைட்டியில் சில வெரைட்டிக்கு இது ஹெல்ப் பண்ணுது.
இந்த ரெவில்மெண்ட். ஸோ இப்போ இந்த ரெவில்மெண்ட் இவங்க திருப்பி ஜெயிக்கலாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும்.
ஜெயிக்கலாம்,
ஆனால் அதுக்கான பேட்டன்ட்டும் போட்டிருக்காங்க, அதையும் நான் பார்த்தேன்.
எஸ் போட்டிருக்காங்க, ஜெயிக்கலாம்.
ம்.
வந்ததுன்னா இன்னும் பணம் சம்பாதிப்பாங்க. இதுவே நிறைய வச்சிருக்காரு.
ம்.
நீ அந்த காலில் போய் பார்த்தோன்னா அந்த பேர்லாம் வாயிலே நுழையாது, சரியா?
ம். ஆமாம் சார், என்னென்னவோ பேர் இருக்கு சார்.
சரியா? ஸோ அதெல்லாம் நீ உட்காந்து ரிசர்ச் பண்ணி நீ பார்க்கலாம், சரியா? இல்லாட்டா நீ சொல்லலாம், இவர் வந்து பண்ணியிருக்கிற முன்னாடி இவர் மேலே பண்ணி பண்ணி பார்த்த ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, அதுக்கு மேலே நம்பிக்கை இருக்கிறவர் மேலே இவர் வந்து டெலிவர் பண்ணுவார்.
ம். ம்.
அந்த மாதிரி நம்பிக்கை இருந்தால் இன்வெஸ்ட்.
சரி சார், இப்போ இந்த எஃப்டிஏன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இவங்களோட விஷயத்த போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்றது, இவங்க எப்படி அதை வச்சிருக்காங்க, அந்த தயாரிக்கிற இடம் யூஎஸ்எஃப்டிஏ அதான்.
ம் அது வந்து யூஎஸ், ஆமாம், ஃபெடரல் ட்ரக் இது கமிஷன். அவங்க வந்து பார்ப்பாங்க, பார்த்து சொல்லுவாங்க கரெக்டாக பண்ணியிருக்க, நீ பண்ண ட்ரக்ஸ் வந்து கரெக்டாக இருக்கு.
ம். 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 ம்.
அவங்க சாப்பா அடிச்சாங்கன்னா உலகம் பூரா வைக்கலாம்.
ம். அதுதான் அந்த ஒரு
ஆனால் இப்போ ட்ரம்ப் எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டாரு. ஸோ இனிமேல் அவங்க வந்து யார் சாப்பாடிக்கும் கிடையாது. நான் அவன் அவன் வந்து வீட்டில் உட்காந்து கலக்கிட்டு சுண்ணாம்பு இலையில எப்படி எப்படி தேய்ச்சிட்டு நம்ம அருண் மாதிரி கொடுக்கலாம்.
ஆ. ஆ.
ஏன்னா ஈலான் மஸ்கும் ட்ரம்ப்பும் சொல்றாங்க அதெல்லாம் தேவையில்லை.
ஆனா சார் ஆ.
அப்புறம் இப்போ இன்னொன்று ஒருத்தர் வந்திருக்காரு, கென்னடி சார்னு வந்திருக்காரு.
ம்.
அவருக்கு எல்லாமே டவுட்டு, சரியா? அவர் காக்கா காக்கா இல்லாம பேசிட்டு போறாரு அவர்.
ம். இவங்க மட்டும் டேரிஃப் போடுறாங்க, இவங்க மட்டும் வேணான்ட்டாங்க. இப்ப நாளைக்கு நம்ம நம்ம வந்து
அது யூஎஸ் மாத்திரம் தான். அதனால தான் நம்ம என்ன சொல்லிட்டோம்னா, நம்ம நாட்கோ டாக்டர் யூஎஸ்ல தானே இந்த பிரச்சனை, நோ ப்ராப்ளம்.
ம். ம்.
நம்ம வந்து ஆப்பிரிக்கா பூரா நம்மள நம்புறாங்க, விற்கிறோம்.
ம்.
யூரோப் பூரா நம்மள நம்புறாங்க, விற்கிறோம்.
ரெவன்யூ ஷேரிங் நான் பாக்குறேன்ல, அங்க இங்க தானே அதிகமா வருது. டாக்டர் ரெட்டிக்குமே நட்கோக்குமே சரி சார்.
எல்லா இடத்துலையும் வரும் ரெவென்யூ.
ஏசியா பசிபிக் இங்க கம்மி தான் சார், அங்கதான் சார் அதிகம்.
குவான்டிட்டி குவான்டிட்டி வச்சு பண்ணிடுவேன் இல்லடா. நீ ஒரு பொருள் வச்சு நீ நூறு நூறு ரூபாய் சம்பாதிச்ச, சரி இப்போ ஒரு பொருளுக்கு பத்து ரூபாய்னா நீ நூறு பொருள் விற்ப, புரியுதா?
ஸோ குவான்டிட்டி இங்க அதிகப்படுத்திடுவேன்.
ஆமா. ஸோ சேல்ஸ் நம்பர் ஏற்றி விட்டேன்னா ப்ராஃபிட் ஜாஸ்தி ஆகிடும். அண்ட் நீ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, ட்ரம்ப் வந்து பர்மனெண்ட் கிடையாது, நாலு வருஷம் இருப்பாரு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் லேம் டக் ஆயிடுவார்.
ம்.
ஏன்னா செனட்டு போயிடும், ஹவுஸும் போயிடும், அவர் கை விட்டு.
ம்.
அது ரெண்டும் போச்சுன்னா, கை விட்டு போச்சுன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாமே போய் பாட்டில் நெக்கில் நிற்கும் அந்த ஊரில்.
ம். ம்.
ஸோ இன்னும் ரெண்டு வருஷம் ஏதாவது பண்ணுவார், பண்ணட்டும்.
ம். சரி சார். இப்போ ஆ.
ஆனால் கடைசியில் வந்து அவனுக்கு அந்த மருந்து தேவை.
அதான் நீங்க தான் சொல்லிட்டீங்க, வேற யாருன்னா ஒருத்தன் சைனா மெடிசன் மாதிரி இல்ல உள்ள கொடுத்துட்டா என்ன பண்றது?
ஏன்னா இவங்க நம்புவான், இந்தியா நம்புறாங்கல்ல, இவ்வளோ வருஷம் நம்ம கிட்ட இருந்து வாங்கி நம்ம ஸ்கூல் சரியா கொடுத்துருக்கோம் நம்புறாங்கல்ல.
ம். ம்.
நீ வேணா சைனா மெடிசன் நீ சாப்பிட்டுக்கோ, ஆனால் நான் இந்தியாவில் போய் வாங்கிக்குவேன்பாங்க.
ம். மக்களுக்கு தெரியாம நம்ம ஊர்ல போயிட்டு கேட்கற மாதிரி இந்த மெடிசன் பேர் லேபிள் எல்லாமே நம்மளோட இதுவே அப்படியே
அது அவன் தலையெழுத்து, நம்ம தலையெழுத்து இல்லை. நம்ம மெடிசன் அங்கே கேட்பாங்க ஆர்டரை, நம்ம ஷிப் பண்ணிடுவோம்.
ஆ.
அவன் லோக்கலாக இவங்க எப்படி விற்கிறாங்கன்னு நமக்கு என்ன பண்ண
அது அவங்க ரெகுலேட்டரி பாலிசிஸ்ல வந்துடும்.
கரெக்ட்.
அப்புறம் மக்களுக்கு மேல நம்பிக்கை இல்லாம போயிடும் சார் நம்மளோட ஃபேக் ப்ராடக்ட்ஸ்.
நம்ம மேலே இல்லை, அவங்க ஃபேக் ப்ராடக்ட்ஸ் உள்ள அவங்க தானே விடுறாங்க, நம்ம இங்கே விடுறோம். நம்ம அசல் தான், நம்ம அசல் ப்ராடக்ட் தான் விற்கணும்.
ஆ.
அப்புறம் இப்போ எஃப்டிஏவும் இல்லாட்டா அவங்க யார் வந்து பார்க்க போறாங்க? ஃபுட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷனே இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா யார் அதை உட்காந்து பார்க்க போறாங்க, அது உண்மையா இல்லையான்னு?
ம். திருப்பி எடுத்துட்டு வந்துருவாங்களா என்ன, இந்த இந்த ட்ரக் சாப்பிட்டாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் தான் எடுத்துட்டு வருவாங்க.
அதான். ஸோ எல்லாமே இப்போ வந்து ஒரு காமெடியா இருக்கு. இந்த டேரிஃப்னால எல்லாரும் ஸ்டாக் போட்டு அடிக்கிறாங்க.
ஆ. ம்.
ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த டேரிஃப், இந்த எஃப்டிஏ எல்லாமே வந்து ஷார்ட் டேர்ம்.
ம்.
மேக்ஸிமம் பெயின் வந்து three to four years. Trump அப்புறம் போயிடுவார், சரியா?
ம்.
அதுக்கு போன பிறகு என்ன பிரசிடென்ட் வர்றாரோ அவர் என்ன பண்ண போறோம்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ அது வரைக்கும் இதெல்லாம் ஷார்ட் டேர்ம் பெயின். நம்ம பார்க்கறது வந்து டென் இயர்ஸ் ப்ளஸ் பார்க்கணும்.
ம். ம்.
நம்ம டென் இயர்ஸ் ப்ளஸ்ன்னு பார்க்கும்போது இதெல்லாம் ஓன் மேட்டர். அப்புறம் இந்தியாவிலே வந்து இப்போ விற்க போகிறாங்க. நீ அந்த நாட்கோ பார்த்தோன்னா, ஆமாம், இந்தியாவிலே வந்து இந்த வெயிட் லாஸ் ஓசெம்பிக்னு ஒரு ட்ரக் இருக்குது.
ம். ஆமா, இந்தியாவுல வராங்களாமே. ம். ஓசம்பிக்.
அது வயிற்றுல குத்தினா டயபெட்டிஸ்க்காக கண்டுபிடிச்ச மெடிசன் வந்து இந்த மாரி தொப்பெல்லாம் போயிடுமா, இந்த மாரி ஆட்கள் ஆள் வந்து ஒன்ன மாரி ஆயிடுவாங்களாம்.
ம். ம்.
ஸோ நிறைய பேர் நம்ம மக்கள் இந்த ஊரில் தானே நிறைய பேர் இப்படி இருக்காங்க.
ம்.
எல்லாரும் தேவைப்படாமல் நம்ம அருள்லாம் சிக்ஸ் பேக் வேணுமா, அவன் எடுத்து குச்சு குச்சுக்குன்னு குத்திப்பான். அந்த
ஆனா அது பிரீமியம் செக்மெண்ட் மாதிரி வித்துரும் சார் டக்கு டக்குன்னு.
அதான் சொல்றேன், ஒரு ஒரு ஷார்ட்டும் வந்து அதே ப பயங்கர லாபம். இந்தியா பாப்புலேஷன் வந்து one point four billion, one point four billion வந்து நினச்சிப்பாரு.
அதான். ah. ம்.
இவ்வளோ மில்லியன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் வந்து சிட்டிஸ்குள்ளே வாழ்றாங்க. That is the population of U S. இந்தியாவோட பாப்புலேஷன் ஸ்ட்ரென்த் பாரு, one point four billion out of the three hundred million வந்து பணம் வச்ச வசதியான ஆளுங்க சிட்டிக்குள்ளே இருக்காங்க, ஏ சிட்டியில்.
ம். ம்.
அவங்க கிட்டலாம் வந்து நீ அந்த ட்ரக்கை வைக்கிறதுக்கு நம்ம யூஎஸ் பாப்புலேஷன் சைஸே நம்ம கரெக்ட்.
நம்ம சிட்டிஸ்ல வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு.
ஸோ நம்ம இந்தியாவிலே வச்சு நம்மளே ஜாலியாக இருப்போம். தான் சைனால பண்ணுறேங்கிறாங்க.
அப்ப அந்த ரெவன்யூ ஷேரிங் மாறலாம். ஸோ
ஆ மட்டும் nothing to worry about as long as உனக்கு அந்த பிஸ்னஸ் என்னன்னு புரியணும்.
ம். ம்.
உனக்கு பிஸ்னஸ் என்னன்னு புரியாட்டா வாங்காத, சரியா?
ம்.
அதான் நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, நான் மாட்
எல்லாரும் வந்து என்ன ஒன் ஒன் வந்து பட்டாஸ் லிஸ்ட் கொடு, பட்டாஸ் லிஸ்ட் கொடு.
ம்.
நோ, கொடுக்க முடியாது. ஏன்னா உனக்கு அது என்னன்னு புரியாம நீ போய் வாங்கினேன்னா உன்னால் தாங்க முடியாது.
ம்.
உனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அருணுக்கு இப்போ பைத்தியம் பிடிக்காம இருக்காரு. ஏன்னா நம்மளுக்கு வீடியோலாம் பார்த்துட்டு அவருக்கு புரியுது இப்போ.
ம்.
அதனால தான் அவர் ஐ ஐயாயிரம் ரூபாய் போட்ட பணத்தில் ஒரு ஐநூறுரூபா குறையும் போது what is there அப்படிங்கிறது ஷோல்டர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணு, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு.
ம்.
இதே ஒன்றும் தெரியாமல் வாங்கினா ஐயோ ஐயோன்னு கத்தின்னு இருப்பார் நம்ம அருண்.
ம்.
So this is true reality. When you don't know, நீ என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியாமல் நீ பண்ணும்போது அஃப்கோர்ஸ் வலிக்கும்.
சரி சார். ஸோ இப்போ லாஸ்ட்டாக முடிச்சுக்கும் போது இப்போ நான் வந்து ஃபார்மா செக்டர் பார்க்குறேன் அப்படின்னா அவங்களோட எஃப்டிஏ இதெல்லாம் வந்து ம்.
தாராளமாக பார்க்கலாம். ஃபார்மா செக்டரில் சிப்லா, டாக்டர் ரெட்டி, நாட்கோ எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறாங்க, சரியா?
ம். ம். ம்.
ஏன்னா எல்லாரும் ஷார்ட் டேர்மில் பார்க்குறாங்க, one to two years three இயர்ஸ்ன்னு பார்க்குறாங்க.
ம்.
அதில் அடி நிறையா இருக்கும், ப்ராஃபிட்ஸ் லோவாக இருக்கும், ஏர்னிங்ஸ் லோவாக இருக்கும்.
ம்.
So correct, if you looking at short term price movement correct தான். ஆனால் நீங்கள் இதே வந்து ஒரு டென் இயர்ஸ் பார்க்குறீங்கன்னா கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி, கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி.
ம்.
ஆனால் இந்த பிஸ்னஸ் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த கம்பெனிஸ், ஏன்னா டாக்டர் ரெட்டி பண்ண ட்ரக் பிஸ்னஸ் நாட்கோட ரொம்ப வித்தியாசம்.
ம்.
அதான் நான் சொன்னேன் நான்.
ம். ம். ஆமா, ஆமா.
சரியா? நான் ரொம்ப சிம்பிளாக சொன்னேன்.
ம்.
ஸோ சிம்பிளாக நான் சொன்னதை வச்சு நீங்கள் வாங்க முடியாது. ஸோ நீங்கள் ஆக்சுவலாக போய் தனா ஹோம்ஒர்க் பண்ணது மாதிரி இவ்வளோ நாள் ஆச்சா நீ ஹோம்ஒர்க் பண்ணதுக்கு?
ஹோம்ஒர்க் பண்ணும். ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு ஒரு டைம் இருந்துச்சுல, ஒரு அஞ்சு நாள் பண்ணியிருப்பேன்.
கரெக்ட், அஞ்சே நாள் தான்.
ம்.
அஞ்சு நாள் நீங்கள் உட்காந்துட்டு தனசேகருக்கு ஒன்றுமே தெரியாமல் போய் தொடர்ந்து கூகுளில் டைப் பண்ணி படிச்சுட்டு தனசேகராலே முடிஞ்சுது.
ம்.
ஸோ டெஃபினட்டாக நம்ம தனால முடிஞ்சுங்கன்னா உங்களாலே முடியும். ஒரு ஸ்கில்லும் கிடையாது. உட்காந்து படிக்கணும்.
ஆமாங்க சார்.
டவுட் இருக்கும்போது அப்பப்போ அவன் சாட் ஜிபிட்டில் போய் கேட்பான், what is this mean?
ம்.
அப்புறம் சாட் ஜிபிடி ஒரு பதில் சொல்லுவான். அதையும் புரியாட்டா ப்ளீஸ் டெல் மீ அகேன் அப்படின்னா அது திருப்பி அது சொல்லும்.
ம். ம்.
உங்களுக்கு தமிழ் வேணால் டெல் மீ இன் தமிழ்னா அது தமிழ்லையும் சொல்லும். அப்படிதான் பண்ணி தானே அவங்க கற்றுண்டது.
ஆமா சார். நான் அந்த ஆனுவல் ரிப்போர்ட் தூக்கி உள்ள போட்டு இந்த மாதிரி ரெவன்யூ ஷேரிங் இங்க வருது, இந்த ட்ரக்ஸ் என்ன, இதுல இருந்து எவ்வளவு எடுக்கிறீங்க அப்படிலாம் பார்த்தேன்.
கரெக்ட்
இந்த ட்ரக்ஸ் பேர்லாம் புரியாது. நீங்க ஒசம்ஃபில்லாம் சொன்னீங்களா, அது வெயிட் லாஸ் ட்ரக்ன்றது எப்படி போடுவோம்னா ஒசம்ஃபிலே ட்ரக் அப்படின்னு போட்டுருவோம் கூகுள்ல. போட்ட உடனே அந்த ட்ரக்கோட போட்டோலாம் வரும். போட்டோ வந்துட்டு அதுல கீழே வந்து யூசஸ் இருக்கும். யூசஸ்ல வந்து வெயிட் லாஸ்ன்னு சிம்பிளா முடிஞ்சிடும்.
கரெக்ட். மெயின் திங், இவங்கெல்லாம் ட்ரக் கம்பெனி. இந்த ட்ரக் இல்லாட்டா வேறு ஏதாவது ட்ரக் வரும், அந்த ட்ரக் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க.
ம். ம்.
Like five years back, ten years back எங்கள் அப்பா டாக்டர் ரெட்டி வாங்கும்போது இந்த ட்ரக்ஸ்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
இந்த ட்ரக்ஸ்லாம் இப்போ தான் வந்தது. எங்கள் அப்பா வந்து ஐபிஓ போது போட்டார், சரிங்களா?
ம். ம்.
அப்போலேருந்து இந்த கம்பெனி ஸ்டெப் ஸ்டெப்பாக பெருசாக வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கு. Same thing is true.
ம்.
So ரொம்ப அனலைஸ் பண்ணுங்கன்னா பண்ணுங்க. ஆனால் ஒரு அளவுக்கு இந்த பிஸ்னஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சிச்சுன்னா then you should see promoter தான், யார் இந்த கம்பெனியை ரன் பண்ணுறாங்க, அவங்க மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா then you should, அப்போ தான் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும்.
ம். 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 ம்.
வினோத் பேசினார், தனா பேசினார், Anand Srinivasan பேசினா நீங்கள் கன்சல்ட் பண்ணீங்கன்னா பயம்தான் வரும்.
ம்.
அதனால தான் நாங்கள் எப்பயும் சொல்லிகிட்டே இருக்கோம், எங்களை பார்த்து வாங்காதீங்க, ரிசர்ச் பண்ணி கற்றுண்டு வாங்குங்க.
ம்.
இன்ஸ்டாகிராம்லேயும் அதான் நான் அலறின்னு இருக்கேன். இந்த குரூப் ஃபார்ம் பண்ணதே அதுக்கு தான். எப்படியாவது கற்றுக்குங்க கற்றுங்க. நம்ம பக்கத்தில் ரெண்டு ரிசர்ச்சர்ஸ் சாருங்க இருக்காங்க.
<laughs>
ராம் அண்ட் லக்கன் மாரி உட்காந்துருக்காங்க. அவங்க உட்காந்து அப்படியே விஞ்ஞானிலாம் பண்ணி ரிசர்ச்லாம் பண்ணி அப்படியே பண்ணுறாங்க. நீங்களும் செய்யலாம்.
சரி, அதை செய்யலாம். இப்போ எனக்கு வந்து என்னென்ன தெரிஞ்சா நான் ஃபார்மா செக்டர்ல வரலாம் அப்படின்றது ஒரு ஷார்ட்டா முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த அவங்க என்ன ட்ரக்ஸ் பண்றாங்கன்றதெல்லாம் பேர் தெரியணும். அந்த ட்ரக்ஸோட யூசேஜ் என்னன்னு தெரியணுமா? அது கிடையாது சார். அப்போ இந்த எஃப்டிஏ அதுவும் கிடையாது. அப்புறம் அந்த புது புது ட்ரக்ஸ் அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் டைப் பண்றாங்களா, அந்த நிக் இந்த இவங்க கூட நெஸ் நெஸ்லே கூடலாம் டைப் பண்ணி டாக்டர் ரெட்டி இந்த புது ப்ராடக்ட் விட்டாங்களா அந்த மாதிரி, அதுவும் கிடையாது. அப்போ என்னதான் சார் பார்க்கணும்?
பிஸ்னஸ் மாடல் என்னன்னு பார்க்கணும்.
பிஸ்னஸ் மாடல்னா அந்த ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி
அவனே ட்ரக் அவனே தயார் பண்ணுறானா, இல்லாட்டா வேற ஆள் ட்ரக் பண்ணது வந்து இவன் டப்பா அடிச்சு செய்யறானா?
பேட்டன்ட்டா இல்லை அவங்க ஆர்என்டி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்களா? இது அடுத்து சார்.
ஆமாம், பேட்டன்ட்னா நம்ம நாட்கோ மாரி, சரியா? இந்த கம்பெனி பேட்டன்ட்டு அவன் வாங்கி செய்யறான், சரியா?
ம்
அந்த ட்ரக்கோட மார்க்கெட் என்ன, இங்கெல்லாம் அனுப்புகிறான், இந்தியாவில் மாத்திரமா வெளியூருக்கு அனுப்புறான்னா என்னன்னு அது பார்க்கணும்.
ம் ம்
சில பேர் வந்து ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் செய்வாங்க. நீ படிச்சிய?
ஏபிஐ. ம்
ஆமாம், ஏபிஐனா என்னது சொல்லு அவங்ககிட்ட.
சார் அது மறந்து போய் சார், டக்குன்னு கேள்வி கேட்டா.
ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் அதான்.
சார் அது ஒரு
ஆமாம், மருந்துல வந்து ஒரு கெமிக்கல் இருக்கு. அந்த கெமிக்கல் நம்ம நாலஞ்சு கெமிக்கல் சேர்த்து ம் ம் சொல்லு.
ஆ வந்துச்சு சார், வந்துச்சு வந்துச்சு யார் சொல்லிடுறேன் சார். இப்போ வந்து இந்த மருந்துக்கு இது வந்து ஒரு பிளட் கேன்சர் ட்ரீ ட்ரீட் பண்ணும் அப்படின்னா அந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து இன்னொன்றுல வச்சு பண்ணுவாங்க. அதே எஃபெக்டிவ்னஸ் வராது, பட் சிமிலரான எஃபெக்டிவ்னஸ் வரும். அதுவும் பிளட் கேன்சரை வந்து தீர்வு பண்ணும்.
கரெக்ட் கரெக்ட்.
இதுதான்.
ஸோ அந்த ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் சில கம்பெனிஸ் தயார் பண்ணுறாங்க, சில வந்து ட்ரக்ஸே தயார் பண்ணுறாங்க.
ம்
ஸோ என்னன்னு அந்த புரிஞ்சுண்டு பிஸ்னஸ் மாடலை புரிஞ்சுட்டு தான் நீங்கள் படிக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அவங்க என்ன ட்ரக்ஸ் பண்ணுறாங்கன்னு பண்ணணும்.
ம்
மொட்டையாக வந்து அவன் இந்த பண்ணுறேன், பேராசிட்டமால் பண்ணுறேன், நான் வந்து டோலோ பண்ணுறேன் அப்படின்னு போய் வாங்காதீங்க.
ம் ம்
அவங்க பிஸ்னஸ் மாடல் புரியணும் ஃபர்ஸ்ட்டு.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஃபார்மசூட்டிக்கல்னா இந்த பிஸ்னஸ் எப்படி செய்கிறாங்க, என்ன மாரி பிஸ்னஸ் மாடல்ஸ் இருக்குது ஃபார்மசூட்டிக்கல்ஸில், அப்புறம் அந்த பிஸ்னஸ் மாடல்ஸில் என்னெல்லாம் கம்பெனி இருக்குது அப்படின்னு பேக்வேர்டாக நீங்கள் க கற்றுக்கணும்
நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்லாம் இப்படி போய் இப்படி வந்துடலாம், அதுல இருந்து நான் ஆ
அப்படின்னு செய்யலாம். ஆனால் இதர்வே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா படிக்கணும். படிக்காமல் ஷார்ட்கட்டே கிடையாது.
ம் சார்
அப்புறம் ஒன் வயசில் இருக்கணும்னா படிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன இருக்குது?
Correct sir.
ஆ
So நான் ஃபர்ஸ்ட் பிசினஸ் மாடல் புரிஞ்சுக்கிறேன், அப்புறம் அவங்க காம்படிஷன் யாருன்னு புரிஞ்சுக்கிறேன், அவங்க ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி செல் ஆகுதுன்னு புரிஞ்சுட்டு
என்ன ஆகும் தெரியுமா? நீ இதெல்லாம் பண்ணும்போது உனக்கே கான்ஃபிடன்ஸ் வந்துடும்.
அதான் சார் இப்போ.
நீ என் வீடியோ உடனே பாஸ் பண்ணி நிறுத்திட்டு போதும் கேட்டது நேக்கே தெரியும்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோவை பார்க்கறது நிறுத்திட்டு வரீங்க.
ம் ம்
அதுவும் நல்லது தான். நான் தானா கேட்ட ஒரு இங்கிலீஷ் வீடியோ தான் சொன்னேன்.
ம்
எது ரொம்ப இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் வரும்னா, யாருமே நம்ம வீடியோ பார்க்காம யாரும் நம்ம கேட்க வராமல் இருக்கும்போது அப்படின்னா எல்லாரும் கற்றுன்ட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்
அண்ணா ரொம்ப வருத்தப்படுவார். அண்ணா ரொம்ப வருத்தம்.
இல்லையே, நான் வருத்தப்படல. நானும் அதை அந்த வீடியோலயே சொன்னேன் சார், வருத்தெல்லாம் பட மாட்டோம், நீங்க என்னதான் சொன்னாலும் அடுத்தடுத்து இன்னும் டீப்பா தானே போக போறோம். இப்போ நான் வந்து ஒரு டென் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ ஃபார்மா செக்டர்ல ஜீரோல இருந்து டுவெண்ட்டிக்கு வரேன், ஒரு டவுட் இருக்கும். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டவுட் நான் நீங்க அதை பேசும்போது பேசிக்கா பேசும்போது நான் பாஸ் பண்ணிடுவேன். இது திருப்பி ஃபார்ட்டிக்கு போவேன். நீங்க அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ்குள்ள பேசினா பாஸ் பண்ணுவேன். நான் எப்படி பார்த்தாலும் ஹண்ட்ரட் உள்ள போக முடியாது, ஏன்னா அது வரைக்குமே நான் போராடிக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா ஹண்ட்ரட் வந்து பண்ண முடியாது. ஸோ அது வரைக்கும் டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தான் சார் வேலை அதிகமாகும் நான் கேட்குற போகிற டவுட்ஸ்.
ம் எனக்கு நம்ம ஹிந்து இதில் வந்து அதான் சொல்லுவாங்க, இந்த ரிஷி கிரேட்டஸ்ட் குரு டீச்சர் யாருன்னா the one who has no students.
ஆ.
The one who has no students is the greatest. ஏன்னா அவங்க எல்லாரும் வராங்க, உடனே கற்றுன்ட்டு சீக்கிரம் கற்றுன்ட்டு கிளம்பி போயிடுறாங்க.
ம்.
Whoever has too many students is not a good teacher. I only have one student, Dhana. <laughs>
அப்ப வியூவர்ஸ் எல்லாம் அவங்களும் ஸ்டூடெண்ட்ஸ் தானே, டெய்லி வந்து பார்த்துட்டு போறாங்க
நம்ம எங்களை பாக்குறோம், நம்ம பாக்குறாங்களா இல்லையா கூட தெரியல. நம்ம அண்ணன் வீடுமே நம்ம வீடெல்லாம் ஒன் லேக் கூட ஓடுனது இல்லை போடா.
சார். இரு சார், அதுக்கு நான் திருப்பி
நம்ம வேலண்டைன்ஸ் நம்ம வேலண்டைன்ஸ் வீடியோ பத்து பேர் தான் பார்த்துருக்காங்க. அதே நம்ம அருணே பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ரிவர்ஸ் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி நீ அருண்
சார், இது வந்து ஃபுல்லா ஜென்சிஸ் பாக்குறாங்க சார். நீங்க சொல்லலனாலும் உங்களோட டேர்ம்ஸ் தான் ஜென்சிஸ்க்கு பிடிச்சிருக்கு. நான் உங்களுக்கு காமிச்சலாம் இல்லையா? நான் உங்ககிட்ட காமிச்சா நீங்க இந்த மாதிரி தான் சொல்லுவீங்கன்னு தெரியும்.
டேய் ஒன்
அதனால தான் நான் மத்தவங்க கிட்டலாம் காமிக்கிறது, உங்ககிட்ட காமிக்கல.
நீ மற்றவங்க கிட்ட எல்லாம் போய் காமிக்காத, தப்புடாது. ரைட், சரி, இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
அவ்வளவுதான் சார்.
ரொம்ப நேரம் பேசிட்டோம். ஸோ தனா நல்லா சாப் பண்ணி சாப் பண்ணி சாப் பண்ணி போட்டிருப்பான்.
ம்.
ஃபுல் ஆடியோ வந்து எங்களோட பாட்காஸ்ட்ல இருக்கும்.
ம்.
உங்களுக்கு இந்த ஃபுல் ஆடியோ கேட்கணும்னா டெஃபினட்டாக எங்கள் பாட்காஸ்ட் சேனலுக்கு வாங்க, இந்த ஆடியோ நீங்கள் கேளுங்க.
ம்.
Spotifyல இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். தனா போடுற லிங்கை.
ம்.
இந்த எடிட் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
ம்.
அதான் இருக்கடா, பாய்.
வேற எதுவும் இல்லை சார். பாய்.